மனிதனோட பொருளாதாரம் கூட கூட அவரோட பொழுதுபோக்கும் மாறிக்கிட்டே இருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னா, spa இல்லாமல் உயிர் வாழ முடியாது, spa முக்கியத்துவம் வாய்ந்தது, அதுதான் நம்மளோட என்டர்டெயின்மெண்ட், சந்தோஷம் எல்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்திருக்குது. ஏன் அப்படின்னா, என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தார். அவருக்கு சில சிம்டம்ஸ் பால்வினை நோயோட ரிலேட்டடாக இருக்குது. அவருக்கு ரிப்போர்ட் எடுத்து பார்த்தா அது கன்ஃபார்ம். ஸோ அவர்கிட்ட விசாரிக்கும் போது, நான் ரொம்ப ஹைஃபை, நான் வந்து எக்கனாமிக்கலாக ரொம்ப வெல் ரீச்ட், ஃபாரின்னாக போகும்போது spa அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது, ஸோ அதனால் இது வந்திருக்குமா அப்படின்னு கேட்டார். அஃப்கோர்ஸ் அதனால தான் பிரச்சனை எல்லாமே நம்ம டீட்டெயில் பண்ணி இதை நான் சரி பண்ணி தந்துடலாம், ஆனால் இனி இந்த கான்டாக்ட் இருக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது அவரோட பதில் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்ன அப்படின்னா, ஸ்பாவுக்கு போகாமல் எப்படி சார் என்னால் இருக்க முடியும், ஒரு என்ஜாய்மெண்ட்டே இல்லாமல் என் லைஃப் எவ்வளோ தானா, எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு தான் ஆச்சுது அப்படி இப்படின்னு அவரோட குமுறலை கேட்கும்போது நம்ம எவ்வளோ தான் விழிப்புணர்வு கொடுத்தாலும் அவருக்கு அந்த ஐடியாவே இல்லையே, எவ்வளோ படித்தாலாக இருக்கிறாரு, எல்லாமே ஓகே தான், ஆனால் அவருக்கு புரியலை. எல்லாருக்கும் திரும்பியும் ஒரு புரிய மாதிரி ஒரு காணொலி போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். என்ன அப்படின்னா, spa அப்படிங்கிறது ஒரு ட்ரீட்மெண்ட் சென்டரே இல்லை. ஒரு ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டலையோ சித்தா ஹாஸ்பிட்டலையோ போனீங்கன்னா ஒரு டாக்டர் இருப்பார். அவர் உங்களுக்கு என்ன பிரச்சனை பார்த்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுப்பார். அது male to male, female to female. ஆனால் இங்கே கிராஸில் spa அப்படின்னு வந்துட்டாலே மேலுக்கு ஃபீமேல் தான். அதுக்காக தான் இந்த ஸ்பாக்கே போகிறாங்க. ஸோ இது வகையான ப்ராஸ்டியூஷன் தான். என்ன பெரும்பாலும் சொல்லிக்குவாங்க, எங்களுக்கு பெரிய செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் எதுவும் இல்லை, ஓரல் கான்டாக்ட் தான் அப்படின்னு. இந்த ஓரல்னால் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். ஹெர்பீஸில் ஆரம்பித்து syphilis ஆரம்பித்து இது இந்த மாதிரி உள்ள எல்லா அண்ணன் தம்பியும் சேர்ந்து தான் வரும். இது எவ்வளோ தூரம் நம்ம சொன்னாலும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. சரி, ஒன்ஸ் நீங்கள் ட்ரீட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் திரும்ப கான்டாக்ட் வச்சா திரும்ப வரும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பொறுக்க முடியல, தாங்க முடியல. இது என்ன லைஃபு? அதுவும் ஒருபடி போய் அந்த காலத்துலலாம் நிறைய கான்டாக்ட் இருந்ததா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான பதில் என்னென்னா, அந்த காலத்திலே சித்தர்கள் விளக்கமாக சொல்லிட்டாங்களே, கிரந்தி, கொருக்கு, இது எல்லாமே மேகநோய் எல்லாமே இந்த மாதிரி இல்லீகலாக நிறைய லேடிஸ்ட்டை கான்டாக்ட். கொலோக்கியலாக சொன்னால் பரத்தைகள்னால நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னு கூட சொல்லிட்டாங்க. இது not only பரத்தை அப்படின்னா ஃபீமேல் மட்டும் இல்லை, ஜெண்டர் மீன் பண்ணுறதில்ல, பல பெண்களோட உறவு வச்ச ஆணுக்கும் இதே கதி தான், பல ஆண்களோட உறவு வச்ச பெண்ணுக்கும் இதே கதி தான். ஸோ நம்ம தெரிய வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி கான்டாக்ட் வச்சா பாலியல் நோயிலேருந்து நம்ம வெளியே வரவே முடியாது. இதுக்கு சிகிச்சை எடுத்து பிரயோஜனம் இல்லை. நீங்கள் திரும்பியும் அதே மாதிரி கான்டாக்ட் உள்ள வரப்போது, திரும்ப அதே பிரச்சனை வரப்போது. அவர் என்ன ஒருபடி மேலே போய் என்ன சொன்னார்னா, என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாமே அலோபதி டாக்டர்ஸ் தான், ஏய் இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆன்டிபயோட்டிக் எடு, திரும்ப கான்டாக்டில் இரு அப்படின்னு. இதுதான் அங்கே நடக்குது. சிம்டம்ஸ் குறைஞ்சோடனே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதோட பக்க விளைவுகள் இந்த பாலியல் நோய் உடம்புலே இருக்கும்போது நிறைய நிறைய காம்ப்ளிகேஷன் வரும். வெறும் ஆன்டிபயோட்டிக் உங்களை காப்பாற்ற போகிறதே கிடையாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு வெல் டிசிப்ளைன்டு லைஃப்பை வாழணும். பணம் வருது, நம்ம வெல் டிசிப்ளாக ஆகிறோம் அப்படின்னா வேறு எவ்வளோ வகையில் நம்மளுடைய சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் கூட்ட முடியும். இது ஒரு வழி கிடையாது. ஸோ spa கண்டிப்பாக நமக்கு நல்லது இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ இது விஷயமா உங்களுக்கு எதுவும் ஆலோசனையோ தகவலோ தேவைப்பட்டதுன்னா தாராளமாக டைம் சித்த மருத்துவம் அணுகலாம். நன்றி, வணக்கம்.